முதலில் சூறை காற்று வருகின்றது. பயங்கரமான சுழற்காற்று, சூறை காற்று, சைக்ளோன்ஸ் அண்ட் டைஃபோன்ஸ் அடிக்கின்றது. ஏனென்றால் பால் கடவுள், அவர் சூறக்காற்றின் கடவுள், எர்த்குவேக்கின் கடவுள். ஸோ ஆகவே பால் வர்ஷிப்பர்ஸ் எல்லாமே பால் மதத்தை, பழைய ஏற்பாட்டு பால் மதம், அதில் இருப்பவர்கள் எல்லாம் அந்த பயங்கரமான இயற்கை சீற்றங்களிலே கடவுள் இருப்பதாக நம்பினார்கள். எர்த்குவேக்கு, டைஃபூனு, சுனாமி, வல்கேனோ. ஆனால் அதைத்தான் பார்க்கிறார் எலியா. ஓகே, சூறைக்காற்று வந்து விட்டது, அப்புறம் கடவுள் வந்துட்டார், ஓகே பேச போறார். ஆனா ஒண்ணுமே இல்லை, வேஸ்ட். அதுக்கப்புறம் பயங்கரமான பூகம்பம் வருகின்றது, நிலநடுக்கம், கண்டத்தட்டு தகடுகள் ஆடுகின்றன, மலையும் அதிர்கிறது. உடனே எலியா நினைக்கிறாரு, ஆஹாஹா கடவுள் வந்துட்டாரு, கட்டாயம் பேச போறார். ஏமாற்றம் அடைகிறார். அடுத்து நெருப்பு பறக்கின்றது, எரிமலை வெடிக்கின்றது, எங்கு பார்த்தாலும் ஃபயர். மொய்சனுக்கு எரிகின்ற புதரிலே தான் இறைவன் பேசினார். எலியா நியாயமா ஆசைப்படுறா, ஆஹா வந்துட்டார். மொய்சனுக்கு நெருப்புல தான் பேசினார், அப்போ வந்துட்டார், நெருப்பு வந்துருச்சு, பேச போறார். ஆனால் ஏமாறுகிறார். பால் மதத்தை சார்ந்த மக்கள் எப்படி நம்பினார்கள்? இயற்கை சீற்றத்திலே இறைவன் இருக்கிறார். ஆனால் எலியா ஏமாந்து விட்டார், அங்கே அவர் இல்லை. கடைசியாக முதல் அரசர் ஆகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், மெல்லிய தென்றல் காற்று வீசியது. சவுண்டே கிடையாது, அமைதி. அந்த அமைதியிலே இறைவன் பேசுகிறார். அமைதியில் தான் நாம் இறைவனை காண முடியும். மௌன ஆன்மீகத்தில் தான் நாம் இறைவனை சந்திக்க முடியும். மௌனத்திலே அதிகமான தேடல் கிடைக்கின்றது. மௌனத்தில் ஒன்றும் நடக்கவில்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. மௌனமாக இருக்கார், ஒன்றும் கிடையாது. ஆனா அங்கதான் தேடல் ஆரம்பிக்கின்றது. மௌனம்தான் எல்லா ஊடகங்களிலும் சிறந்த ஊடகம். தொலைக்காட்சி அல்ல, ரேடியோ அல்ல, இணையதளம் அல்ல, ஒலிபெருக்கிகள் அல்ல. அருமையான ஊடகம் மௌனம்.